இந்த நிகழ்ச்சியில என்னோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய கரூர் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் அப்துல்லா எம்பி அவர்களே, இளங்கோ எம்எல்ஏ அவர்களே, சட்டமன்ற பொறுப்பாளர் மீனா ஜெயக்குமார் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் Karthi, கருணாநிதி, வளர்மதி, மணியன், மணிகண்டன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, இந்த பகுதியை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த பகுதியை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இங்க ஜோதிக்காக ஓட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அவங்களுடைய சொந்த ஊர். இங்கிருந்துதான் அவங்களுடைய அரசியல் பயணத்தை அவர் துவக்கி நாடாளுமன்றம் வரை அவர் வந்திருக்கிறார். கூடிய ஒரு மக்களவை உறுப்பினர் ஜோதி அவர்கள் உங்களுக்காக போராடி போராடி நிறைய தடவை சஸ்பெண்ட் ஆயிருக்கக்கூடிய உறுப்பினர். ஏன்னா அங்க அப்படிதான் நாடாளுமன்றத்துல எதிர்த்து கேள்வி கேட்டீங்கன்னா காதுல வாங்கிக்க மாட்டாங்க. சரி, காதுல வாங்கிக்க மாட்டேங்கிறாங்கன்னு முன்ன கேட்டோம்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயகத்துல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஆட்சி மோடியோடைய ஆட்சி. மக்கள் கிட்ட சண்டை மூட்டி மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், இனத்தின் பேரால் சண்டை உருவாக்கி ஆட்சியிலிருந்து பெரும்பான்மை மக்கள், சிறுபான்மையினர் என்று சண்டையை உருவாக்கி அதுல குளிர்காஞ்சு ஆட்சி பொறுப்புல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி தான் பிஜேபி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவங்க மாதிரி இப்ப அதிமுக ஓட்டு கேக்குது. விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்ததுதான் மோடி ஆட்சி. அந்த விவசாய சட்டம் நிறைவேறதுக்கு யாரு அவங்களுக்கு கூட நின்னு ஓட்டு போட்டது?
சிஏஏ கொண்டு வரப்பட்ட போது அவங்களுக்கு ஆதரவா ஓட்டு போட்டது யார்? அதிமுக, எடப்பாடி பழனிசாமி. இப்படி அவங்க பண்ண மோடி ஆட்சி பண்ண அராஜகத்துக்கெல்லாம் கூட நின்னு ஓட்டு போட்டு கைத்தட்டி ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்று எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு நல்ல பிள்ளை மாதிரி நாங்க தனியா நிக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறாங்க. அதனால நீங்க அவங்கள பத்தி சரியா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் பிஜேபியே ஏதாவது ஒரு விமர்சனம் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா எடப்பாடி பழனிசாமி? இல்ல. ஏன்னா இந்த ஸ்டிக்கரு சின்ன sticker, AIADMK sticker, BJP sticker பெரிய ஸ்டிக்கர். ரெண்டு ஸ்டிக்கரும் தேர்தல் முடிஞ்சோன்னா ஒன்னா ஒட்டிக்கும். நம்ம பார்த்திருக்கோம், எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி தான் அனுப்புவாங்க அதிமுக. அதே போல பிஜேபி எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுதுன்னா, 1985ல ஆரம்பிச்ச திட்டம் இந்திரா காந்தி ஹவுசிங் ஸ்கீம். ஆனா இந்திரா காந்தியோடைய பெயரால் வீடு கட்டக்கூடிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பேர் மாத்திருக்காங்க, நமக்கு புரியாத ஒரு பேரா, பிரதான் மந்திரி கிராமின் ஆவாஸ் யோஜனா. படிக்கிறதுக்கே தலை சுத்துது, அப்புறம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு அவங்க பிரதமர் எவ்வளவு பணம் கொடுக்கிறாரு? 72,000 ரூபாய். தமிழ்நாடு அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி எவ்வளவு கொடுக்கிறாரு? 2,40,000 ரூபாய். யாரோட திட்டம் இது? பேர் என்ன? பிரதமர் வீடு கட்டும் திட்டம். யார் பேர்ல இருக்கணும் அது? முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம். இப்படியே ஸ்டிக்கர் ஒட்டி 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 எல்லாத்துக்கும் பெண் குழந்தைகளை பாதுகாக்கிற திட்டம் 2008ல கொண்டு வரப்பட்டது நம்முடைய ஆட்சியில, யூபிஏ ஆட்சியில, காங்கிரஸ் ஆட்சியில. இப்ப அதுக்கு பேரை மாத்திருக்காங்க. திட்டம் அதே திட்டம் தான், பேட்டி பச்சாவ் பேட்டி படாவ் யோஜனா. எனக்கும் தெரியல, நான் இங்கிலீஷ்ல எழுதி கொண்டு வந்து படிக்கிறேன். ஜோதிக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது, எங்களுக்கே பாராளுமன்றத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது எந்த ஸ்கீமு எதுக்குன்னு. அதே போல கேஸ் ஃப்ரீ எல்பிஜி கனெக்ஷன் ஏழை குடும்பங்களுக்கு 2010ல கொண்டு வரப்பட்ட திட்டம். இப்ப அது பேரு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா.
இதுக்கு மேல படிச்சா உங்களுக்கு இந்த வெயில்ல தலையே தலை சுத்துது, இது இன்னும் தலை சுத்தும், நான் படிக்கல. ஆனா இதுதான் முன்னாடி இருந்த திட்டத்துக்கெல்லாம் பேரை மாத்தி ஸ்டிக்கரை ஒட்டி கொண்டு வராங்க. அதுல வேற வாக்குறுதி கொடுப்பாங்க, நாங்க கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கிறோம், விலை குறைக்கப்படும் என்று. மோடி ஆட்சிக்கு வந்தப்ப கேஸ் சிலிண்டர் விலை என்ன? 410 ரூபாய். இப்ப கேஸ் சிலிண்டர் விலை என்னமா? டபுள் ஆயிருக்கு இல்லையா? ஆட்சி ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் கேஸ் சிலிண்டரோட விலை என்ன? கேஸ் சிலிண்டர் விலை என்னத்துக்கு கொடுக்க போறோம்? 500. பாருங்க, இங்கவே உங்களுக்காக போராட ஆரம்பிச்சுட்டாங்க. 500 ரூபாய் போதுமா, இன்னும் குறைக்கட்டுமான்னு கேக்குறாங்க. 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டு வழங்கப்படும். பெட்ரோல் விலை இப்ப அங்கதான் இருக்கு பெட்ரோல் விலை இல்லையா? நம்ம ஆட்சி வந்தவுடன் ஒன்றியத்திலே பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம ஆட்சி வந்தவுடன் பெட்ரோல் விலை 75 ரூபாய். அதே போல டீசல் விலை 65 ரூபாய்க்கு குறைத்து வழங்கப்படும். மகாராஷ்டிரால சுங்கச்சாவடி டோல்கேட் இருக்கு, அங்க தேசிய நெடுஞ்சாலை 15,000 கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்க. ஆனா அங்கே மொத்தமே 44 டோல்கேட் தான் இருக்கு மகாராஷ்டிரா முழுக்க. தமிழ்நாட்டுல 5000 தேசிய நெடுஞ்சாலை அவ்வளவுதான் இருக்கு கிலோமீட்டர். ஆனா எவ்வளவு டோல்கேட் இருக்கு? 52. இப்படி நம்மள இதோட இன்னும் 20 வேற கொண்டு வரேன்றாங்க. நம்ம ஆட்சி வந்த உடனே என்ன பண்ண போறோம்? டோல்கேட் எல்லாம் இழுத்து மூடிட்டு வீட்டுக்கு போன்னு சொல்றோம். இனிமேல 10 அடிக்கு ஒரு தடவை நிறுத்தி காசு கொடு காசு கொடுன்னு யாரும் புடுங்க முடியாது. அதே போல இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் ஆதார விலை கேட்கிறாங்க, அடிப்படை ஆதார விலை கொடுக்கறது இல்ல. நாடு முழுவதும் போராடுறாங்க. விவசாய கடன் தள்ளுபடியும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதே போல மாணவர்களுக்கான கல்வி கடன் தள்ளுபடி கிடையாது, பண்ண முடியாதுங்கிறாங்க. ஆனால் கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க பிஜேபி ஆட்சி, மோடி ஆட்சி. யாருக்கு? பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனத்துக்கு 68,000 கோடி 607 68,607 கோடி.
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டும் பிஜேபி ஆட்சியில கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இங்க கேஸுக்கு மானியம் கிடையாது, 100 நாள் வேலைக்கு சம்பளம் கிடையாது, 100 நாள் வேலையும் கிடையாது இல்லையா? 6 மாசமா சம்பளம் ஏறல சம்பளம் ஏறலன்னு கஷ்டப்படணும். ஆனா வேலையும் கிடையாது. இந்தியா முழுக்க யாருக்கும் 100 நாள் வேலை கிடையாது. மிஞ்சி போச்சுன்னா 30 நாள், 15 நாள், 20 நாள் வேலை தான். சம்பளமும் ஏறாது. 3 மாசம் 6 மாசம் சண்டை போட்டு போட்டு தான் வாங்கணும். ஆனா தள்ளுபடி பண்றது பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு. இங்க தமிழ்நாட்டுக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வராங்கன்னு கேட்டா தேவையில்லை, அவசியம் இல்லை என்று தள்ளி போடுவார்கள், செய்ய மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்கிற வரி பணம் 1 ரூபாய் வரி பணம் கொடுத்தோம்னா எவ்வளவு திருப்பி கொடுக்குறாங்க? 25 பைசா திருப்பி கொடுக்குறாங்க. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு 1 ரூபாய் அங்க இருந்து வாங்கினாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு டபுள் 2 ரூபாய் 2 பைசா கொடுக்குறாங்க. இப்படி ஓர வஞ்சனை செய்தால், இப்படி நமக்கு வர வேண்டிய நம்ம கிட்ட இருந்து வாங்குற நிதியை நமக்கு திருப்பி கொடுக்கலன்னா எப்படி சாலைகள் போடுவது, பள்ளிக்கூடம் கட்டுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, மகளிருக்கான கலைஞர் உதவித்தொகை, உரிமை தொகை, உதவித்தொகை இல்லை, உரிமை தொகை, உரிமை தொகையை இது வரைக்கும் 1,15,00,000 பேருக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதை எப்படி அந்த திட்டத்தை செயல்படுத்துறது? பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதை எப்படி செயல்படுத்துறது? நம்ம கிட்ட இருக்க காசெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு கால்வாசி திருப்பி கொடுத்தா எப்படி ஒரு ஆட்சியை நடத்த முடியும்? ஆனாலும் இத்தனை திட்டங்களை செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இங்கே இப்படி தமிழ்நாட்டுக்கு ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறது, தமிழ் மக்களுடைய உரிமைகளை பறிப்பது. ஒரு கவர்னர் வச்சிருக்காங்க. அவர் என்ன பண்ணுவாரு? உள்ள சட்டமன்றத்துக்கு வந்து வெளிநடப்பு செய்யறதுக்குன்னே ஒரு கவர்னர் செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டார். அமைச்சருக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பதவி ஏற்றுக்கொள்வதற்கு ஏற்பாடுகள் செய்யுங்கன்னா நான் செய்ய முடியாது, சட்டம் எனக்கு தான் தெரியும்னாரு. சுப்ரீம் கோர்ட்ல வச்சு கிழிச்சு தோரணம் கட்டி தொங்க விட்ட அப்புறம் தான் வாய மூடிக்கிட்டு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இப்படி ஜனநாயகத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் நெருங்கிவிட்டது. தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, அவங்களுக்கு கூட நின்று ஒத்துப்பாடினது அதிமுக. ரெண்டு பேரையும் உங்களுக்கு ஓட்டே கிடையாது போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்ப வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜோதி மணி அவர்கள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளையும் ஸ்மார்ட் கிளாஸஸ் மூலம் நவீனப்படுத்தக்கூடிய கற்றல் மேம்பாட்டை செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பரமத்தியிலே ஒரு பெரிய நூலகம் கட்டும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அவரோட தொகுதியில 15க்கு மேல பிஜேபி கவர்மெண்ட்ல இருந்து காசு வாங்குறது கல்லுல நார் உரிக்கிற மாதிரி, அந்த நாரை உரிச்சு 15 மேம்பாலங்கள் இந்த தொகுதிக்கு கொண்டு வந்திருக்கிறார். உங்களுக்காக பேசக்கூடிய, உங்களுக்காக உழைக்கக்கூடிய, உங்களுக்காக போரிடக்கூடிய, உங்கள் நலனில் அக்கறை இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளராக ஜோதி பணியாற்றி இருக்கிறார். ஜோதி தொடர்ந்து பணியாற்ற உங்கள் ஆதரவை நீங்கள் அவருக்கு அளிக்க வேண்டும். முதலே பிஜேபி பயந்துதான் கிடக்கு. இங்க ஓட்டிட வேண்டிய வேட்பாளர் ஓடி போயிட்டார். எங்க கோயம்புத்தூருக்கு ஓடிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், நம்ம மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி எங்கே இருந்தாலும் வெற்றியை உறுதி செய்வார் என்று. இதுதான் பிஜேபி ஆட்சி. என்னென்ன செய்ய முடியும், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் கொண்டு போய் சிறையில வைத்து விட்டு நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம் நினைக்கிறாங்க. மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க என்ன பண்ணாலும் யாரும் பயப்படுறதுக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆசியை பெற்றிருக்கக்கூடிய அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய, ராகுல் காந்தி அவர்களுடைய ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், கை சின்னம். நன்றி, வணக்கம்.